அதாவது இப்போ வந்து பெண்ணடிமைத்தனம் என்பது இப்போ பெண்ணடிமைத்தனம் அதை பற்றி யாரும் பெருசாக பேசுறதில்ல. அப்படின்னா பெண்ணடிமைத்தனம் இப்போ வந்து சரியாயிடுச்சா? பெண்கள்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால் பெண்ணடிமைத்தனம் என்பது இப்போது இல்லையா அப்படின்னா, பெண்ணடிமைத்தனம் என்பது இப்போதும் இருக்கிறது. ஆனால் அது எளிதாக மாற்றப்பட்டிருக்கிறது. இப்பொழுது பெண்கள் அடிமையாக இருப்பதற்காக கஷ்டப்பட தேவையில்லை, ரொம்ப எளிமையாகவே இருக்குது. எங்களுடைய அடிமைத்தனம் என்பது இப்பொழுது எளிதாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிற நிலைமைக்கு மக்கள் வந்திருக்கோம். இப்போ வந்து பெண்களுடைய நிலைமை, ஆண்கள் இப்போ வந்து நீங்கள் ஆண்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, முன்னாடிலாம் பெண்கள் அடிமையாக இருக்கிறதுக்கு கஷ்டப்பட்டாங்க, இப்போ அவங்க ரொம்ப ஈஸியாக அடிமைத்தனத்தை கடைபிடிக்கிறார்கள். அவங்கள அடிமையாக இருப்பது இப்பொழுது அவர்களுக்கு எளிதாக இருக்கிறது, அவர்களுக்கு பிடித்து இருக்கிறது. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அடிமைத்தனங்கிறது பார்த்திங்கன்னா வந்து அடுப்பு எரிக்கிறதுக்காக விறகெல்லாம் வச்சு குழலை வச்சு ஊதி ஊதி பற்ற வச்சு சமைக்கிறதுக்குள்ளே அவங்க பெரும்பாடு பட்டுருவாங்க. அப்புறம் மசாலா அரைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் தேவையான அடிமைத்தனம்னா முதல்ல என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். வீட்டில் அவரவர் வேலையை அவரவரே செய்யணும். மற்றவங்க வேலையெல்லாம் செய்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்காக தான் பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்டார்கள். சமைப்பதற்காக அடிமைப்படுத்தப்பட்டார்கள். வீட்டில் உள்ள அனைத்து வேலைகளையும் செய்வதற்காக, பிறருடைய வேலைகளெல்லாம் செய்வதற்காக பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்டார்கள். அப்போ கடந்த காலத்தில் அடிமைத்தனம் என்பது கஷ்டமாக இருந்துச்சு. அந்த மசாலா அரைக்கணும், ஒரு 20-30 நிமிஷமாக அரை மணி நேரமாக அந்த மசாலாவை அரைக்கணும், ஒவ்வொரு நாளும் அரைக்கணும், ஒவ்வொரு நாளும் அரைக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சோறு பொங்கணும், சோறு பொங்குறதுக்கு ஊதிக்கிட்டே இருக்கணும், அடுப்பாங்கிற பக்கமே இருக்கணும், இப்படி காய்கறியை நறுக்கணும், அதை நறுக்கணும்னு பெரிய வேலை. அப்போ அடிமையாக இருக்கிறது அன்றைக்கி கஷ்டமாக இருந்துச்சு. எல்லாருடைய துணியும் துவைக்கணும், வீட்டிலேயே தண்ணி வராது, எங்கேயாவது வெளியில் போய் குளத்துலையோ கிணத்துலையோ போய் பம்பு செட்லேயோ போய் வீட்டில் உள்ள அத்தனை பேர் ஆண்கள் அத்தனை பேருக்கு தேவையான துணிகளெல்லாம் துவைக்கணும். இப்படியே பெண்களுடைய அடிமைத்தனம் என்பது கடந்த காலங்களில் கடினமாக இருந்தது. அதனால தான் அடிமைத்தனம் எல்லாருமே வந்து ஐயோ பாவம் ஐயோ பாவம் பெண்கள். அப்போ பெண்களும் புலம்புனாங்க, என்னடா வாழ்க்கை இது, என்னடா வாழ்க்கை இதுன்னு புலம்புனாங்க. அது பத்தாதுன்னு சொல்லிட்டு கடந்த காலத்தில் வந்து வேலைக்கு வேற போவாங்க, கூலி வேலைக்கு போவாங்க, விவசாய வேலைக்கு போவாங்க. இப்படி பெண் அடிமைத்தனம் என்பது ஆண்கள் வந்து பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு மட்டும்தான் வேலை பார்ப்பாங்க, வேறு எந்த வேலையும் பார்க்க மாட்டாங்க. ஆண்கள் வந்து அந்த வகையில் வந்து தப்பிச்சிடுறது. அப்போ பெண்கள் வந்து இப்போ வீட்லேயும் வேலை பார்க்கணும், கூலி வேலைக்கும் போகணும், இல்லை விவசாய வேலையும் பார்க்கணும். 24 மணி நேரமாக அவங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்போ பெண்கள் அடிமையாக இருக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அதில் வேறு பெண்கள் வேலைக்கு போகக்கூடாது, ஏன்னா இவ்வளோ வேலைகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது பெண்கள் வேலைக்கு போகக்கூடாது, வேலைக்கு போகலை அப்படின்னா எதுக்காக நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிற அந்த மாதிரி பெண்கள் வந்து படிக்கக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாது, வீட்டில் உள்ள வேலைகளே நிறைய இருக்குது, இப்படி இந்த மாதிரி அடிமைப்படுத்தப்பட்டார்கள். அதனால் உலக விவரம் அவங்களுக்கு தெரியலை. ஆண்கள் வெளியில் 4 பேர்கிட்ட பழகுறாங்க, 4 அனுபவங்கள் இருக்குது. அப்போ இந்த மாதிரி பெண்கள் இந்த மாதிரி இருக்காங்க, வெளி உலக அனுபவம் இல்லாமல் இருக்காங்க, ஆண்கள் வெளி உலக அனுபவத்தோடு இருக்கும். 2 பேரும் பழகும்போது பெண்களால் ஆண்களை புரிஞ்சிக்க முடியல, ஆண்கள் விவரமானவர்களாக பெண்கள் விவரம் இல்லாத பெண்களால் ஆண்கள் புரிஞ்சிக்க முடியல. அப்படிங்கும்போது ஆண்கள் வந்து பெண்கள் மீது வன்முறையில் ஏவுவது. பாருங்கள், இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, கூலி வேலைக்கும் போகிறாங்க, விவசாய வேலைக்கும் போயிருக்காங்க, அப்புறம் வந்து வீட்டில் உள்ள எல்லாருடைய மற்றவங்க வேலை எல்லாத்தையும் இவங்க செஞ்சுருக்காங்க. இவ்வளோ செஞ்சுட்டதுக்கப்புறம் அப்புறம் ஆண்கள்கிட்ட அடியும் வாங்கிக்கிறாங்க.
ஆண்கள் அடிக்கணுங்கிறது இப்படி கடந்த காலத்தில் கஷ்டப்பட்டாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் படிக்கலாம் போயிட்டு இப்போ வந்து சமைக்கிறக்காக கஷ்டப்பட தேவையில்ல, மசாலா அரைக்க கஷ்டப்பட தேவையில்ல, மாவு அரைக்கிறக்காக இந்த இட்லி பொங்கல் இந்த மாதிரி இட்லி போடுறதுக்கு மாவு அரைக்கிறதுக்கு கஷ்டப்பட தேவையில்ல. எல்லாம் கிரைண்டர் வந்துருச்சு, மிக்சி வந்துருச்சு, குக்கர் வந்துருச்சு, கேஸ் அடுப்பு வந்துருச்சு. இன்றைக்கி தண்ணி இறைக்கிறக்காக அன்றைக்கி தண்ணி வேறு எடுத்தாங்க. வீட்டில் உள்ள எல்லா தண்ணியும் போய் எங்கேயாவது வந்து குழாய் அடியில் போய் பிடிச்சிட்டு வரணும், அடிபம்பில் போய் தண்ணி எடுத்துகிட்டு வரணும். இதெல்லாம் பெண்களுடைய வேலை தான். அப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க பாருங்க. தண்ணி எடுக்கணும், வீட்டில் உள்ள வேலைகளை செய்யணும், துணியை துவைக்கணும், சமைக்கணும், அப்புறம் விவசாய வேலை இருந்தால் பார்க்கணும், குழந்தைகளை கவனிச்சிக்கணும் அப்படின்னு 24 மணி நேரமும் அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அதை பார்க்கும்போது தான் இப்போ வீட்டில் உள்ள வேலையே நிறைய இருக்கும்போது எதுக்கு பெண்கள் படிக்கணும், வேலைக்கு போகணும், வீட்டில் உள்ள வேலையை பாருங்கள். அப்போ அந்த மாதிரி அதில் வேறு அடி வேறு வாங்கிட்டாங்க. உலக விவரம் தெரியாதனால ஆண்கள் வெளி உலக விவரம் பெண்களுக்கு இடையில அந்த புரிஞ்சிக்க முடியாதனால ரெண்டு பேரும் சமமாக இருந்தால் தான் வெளி உலக விவரம் எல்லாம் தெரிஞ்சால் தான் ரெண்டு பேரும் பகிர்ந்துக்க முடியும், பேசிக்க முடியும். அப்படி இருக்கும்போது இங்கே பெண்கள்கிட்ட பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை, அவங்க வீட்டிலே தான் இருக்காங்க, வெளி உலக விவரம் தெரில. அப்போ அதனால ஆண்களுக்கும் பெண்களுக்கு இடையில வன்முறைகள் வருது, சண்டைகள் வருது. எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க பாருங்கள். அப்போ இன்றைக்கி வந்து அடிமைத்தனம் என்பது இல்லையா அப்படின்னா கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஏன்னா பெண்கள் வீட்டில் உள்ள வேலையை மட்டுமே நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க, வீட்டில் உள்ள வேலையும் எளிதாக மாறி இருக்குது. அம்மியில் போட்டு மசாலா அரைக்கணும் தேவையில்லை, அடுப்பில் வந்து விறகு அடுப்பு இப்போ இல்லை, கேஸ் அடுப்பு வந்துருச்சு, மிக்சி வந்துருச்சு, கிரைண்டர் வந்துருச்சு. வெளியில் வேலைக்கு போகல, அதாவது இப்போ ஒரு பாதி பேர் போகிறாங்க. வீட்டில் ஒரு பெண்களாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு பெண்களாவது வேலைக்கு போகாமல் இருப்பாங்க. நாங்கள் வீட்டிலே இருந்துக்கிறோம், இந்த அடிமைத்தனம் என்பது நாங்கள் வீட்டிலே இருந்துக்கிறோம், வெளி வேலைகள் பணம் சம்பாதிக்கணும் நீங்கள் பார்த்துங்க. அந்த மாதிரி வீட்டிலே இருந்து அடிமைத்தனம் என்பது இப்பொழுது எளிதாக மாற்றப்பட்டு கொண்டே வருகிறது. அடிமைத்தனம் என்பது பெண்கள் அடிமையாக இருப்பது இந்த இயந்திர அறிவியல் கண்டுபிடிப்புகள் மூலமாக எளிதாக மாற்றப்பட்டு கொண்டே வந்திருக்கிறது தவிர அடிமைத்தனம் என்பது ஒழியவில்லை. அடிமைத்தனம் என்பது இப்பொழுது கொடூரமாக இல்லை, கடினமாக இல்லை, எளிதாக இருக்கிறது. அடிமையாக இருப்பது எளிதாக இருக்கிறது அப்படிங்கிற நிலைமைக்கு வந்திருக்காங்க. அப்போ அடிமைத்தனத்தை தான் எளிதாக மாற்றிருக்காங்க. இன்றைக்கி துணி துவைக்கிறதுக்கு அதுமே இது வந்துருச்சு, வாஷிங் மிஷின் வந்துருச்சு, தண்ணி இறைக்கணுமா மோட்ரு போட்டால் கிணத்துலேயே போரில் தண்ணி வந்துடுது. அப்போ தண்ணி எடுக்கிற கஷ்டம் இல்லை, துணி துவைக்கிற கஷ்டம் கூட இப்போ இல்லை. வசதி வந்துச்சுன்னா வேலைக்கு ஆள் வேறு போட்டுக்கிறாங்க. இந்த மாதிரி அடிமைத்தனம் என்பது இப்பொழுது எளிதாக மாறி இருக்கிறது தவிர அடிமைத்தனம் என்பது இல்லாமல் இல்லை, இருக்கிறது, இன்றும் நவீனமாயிருக்கிறது. இயந்திர அறிவியல் கண்டுபிடிப்புகள் மூலமாக அடிமையாக இருப்பது இப்பொழுது எளிதாக இருக்கிறது என்று பெண்கள் உணர்கிறார்கள். அப்போ ஆண்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி, அப்பாடா ரொம்ப கொடுமைப்படுத்த தேவையில்ல, பெண்களை அடிமைப்படுத்துவதற்காக வீட்டில் உள்ள அனைத்து வேலைகளையும் அனைவருடைய வேலையும் செய்வதற்காக பெண்களை நாம் கொடுமைப்படுத்த தேவையில்லை, அவர்கள் இப்பொழுது எளிதாக உணர்கிறார்கள் அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்கள் அடிமையாக இருப்பது பெண்களுக்கு இனிதாக இருக்கிறது, அவர்களுக்கு இனிமையானதாக மாற்றிவிட்டோம், இனிமையானதாக மாற்றப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு ஆறுதல்.
ஆறுதல் தான் ஆண்களுக்கு. ஆனாலும் இன்னும் குற்ற உணர்ச்சி இருக்குது, பெண்களுக்கும் இருக்குது. நாம் இன்னும் அடிமையாக இருக்கோமாங்கிற கேள்வி இருந்துக்கிட்டே இருக்குது. அடிமையாக தான் இருக்காங்க. அடிமைத்தனம் என்பது நவீனமாகி இருக்கிறது. அப்போ அடிமைத்தனம் இல்லாத ஒரு நிலைமைங்கிறது என்னது? அடிமைத்தனம் எதுக்காக பெண்கள் மெயினாக அடிமைப்படுத்தப்பட்டாங்கன்னா, அவங்க வீட்டில் உள்ள மற்றவருடைய வேலையை செய்வது, மற்றவர்களுக்கு தேவையான உணவை சமைப்பது, மற்றவர்களுக்கு தேவையான ஆடைகளை துவைப்பது, இதற்காக தான் பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்டார்கள். அப்படின்னா அடிமைத்தனம்ங்கிறது அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை அடைந்த அந்த அந்த தன்மை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றால், அவரவர் வேலையை அவரவரே செய்ய வேண்டும். இதுதான் அடிமைத்தனத்தில் இருந்து விடுபடுகிற ஒரு நடைமுறை. அவரவர் வேலையை அவரவரே செய்ய வேண்டும். உன்னுடைய உணவை நீயே சமைக்க வேண்டும், உன்னுடைய ஆடையை நீயே துவைக்க வேண்டும், உன்னுடைய இருப்பிடத்தை நீயே தூய்மை செய்ய வேண்டும். இதுதான் அடிமைத்தனத்திலிருந்து விடுபடுகிற ஒரு சுதந்திர நடைமுறை, சுயமரியாதை நடைமுறை. சுயமரியாதை நடைமுறைங்கிறது இதுதான். இப்போ அவங்க அப்போ அது எப்படி முடியும்? ஒரு வீட்டில் எப்படி தனித்தனியாக சமைக்க முடியும்? வீட்டோட அமைப்பே நம்ம மாற்றணும். ஏன்னா விடுதலையை விட நமக்கு வந்து வீடை விட விடுதலை தான் நமக்கு முக்கியம், சுயமரியாதை தான் முக்கியம். அப்படிங்கும்போது நம்ம வீட்டோட அமைப்பே பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குடும்பம்னா 4 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. 4 பேருக்கு தனித்தனி ரூம் இருக்கணும். அதுக்குள்ளே கழிவறை இருக்கணும், குளியலறை இருக்கணும், சமையலறை இருக்கணும். ஒரு வீடுன்னா நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் ஒரு வீடுன்னு நினைக்கிறோம். ஒரு குடும்பங்கிறது ஒரு குடும்பத்தில் 4 பேருக்கு தனித்தனி வீடு இருக்கணும், பக்கத்தில் பக்கத்தில் ஒரே காம்பவுண்டுக்குள்ளே இருக்கணும். அதுதான் ஒரு குடும்பம் வசிப்பதற்கான ஒரு நடைமுறை. அப்போது இப்போ ஒரு வீட்டில் 8 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுனாலே அவங்களுக்கு தனி வீடு கொடுத்துடணும். ஒரு குடும்பம் என்கிற அமைப்பிற்குள் ஒரு ஒரு காம்பவுண்ட் சுவர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த குடும்பத்தில் வந்து அப்பாவுக்கு தனி வீடு, அம்மாவுக்கு தனி வீடு, பிள்ளைகள் 2 பேருக்கும் தனித்தனி வீடு. 8 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா, 8 வயசுக்கு கீழே இருக்காங்களா அவங்க அம்மா கூட இருக்கணும், அம்மா கூட அப்பா அம்மா கூட இருக்கணும். 8 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அப்போ அவங்களுக்கு தனி வீடு அந்த குடும்பத்தில் கொடுத்துடணும். ஆனால் அது ஒரே வளாகத்திற்குள்ளே தான் இருக்கணும். தனி வீடுனா எங்கேயோ கிடையாது, ஒரு தெருவில் வேற எங்கேயோ கிடையாது, ஒரே குடும்பம் தான், ஒரே வளாகம் தான். இப்படி தான் நம்ம வந்து அப்போ என்ன ஆகுனா, ஒருத்தருடைய வீட்டுக்குள்ளே இன்னொருத்தர் போகக்கூடாது. ஒருத்தர் வீட்டுக்குள்ளே கழிவறை இருக்குது, குளியலறை இருக்குது, சமையலறை இருக்குது, எல்லாமே ஒருத்தருடைய வீட்டுக்குள்ளே இருக்கணும். அப்புறம் படுக்கை வீடு எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கணும். இந்த உலகத்தில் வீடு எல்லாமே ஒரே மாதிரி இருந்திருக்கணும். ஒருத்தர் பெரிய வீடு, ஒருத்தர் மாளிகை வீடு, ஒருத்தர் மச்சி வீடு, ஒருத்தர் வாடகை வீடு, இன்னொருத்தர் வீடு எல்லாமே தெருவில் இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. இப்போ வந்து ஒரு பறவையோட கூடு பாருங்கள், எல்லா கூடும் ஒரே மாதிரி தானே இருக்குது. ஒரு காக்காவோட கூடு அது பெரிய கூடு, அந்த காக்காவை எப்போவுமே பெருசாக தான் கூடு கட்டும், இந்த காக்கா சின்னதாக கட்டும் அப்படின்னு எதுவும் இல்லைல்ல. அப்படி இருக்கும்போது அப்போது வீடும் மனிதனுடைய வீடும் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கணும், ஒரே அளவாக தான் இருக்கணும். அதனால் இதுதான் வந்து ஒரு மனிதர்கள் வசிப்பதற்கான வரைபடம் அப்படின்னு ஒரு அரசாங்கமே முடிவு பண்ணி இருந்திருக்கணும். இந்த மாதிரி வரைபடத்தின் அடிப்படையாக கொண்டு தான் நீங்கள் வீட்டையே கட்டணும் அப்படின்னு நம்ம வந்து ஒரு முடிவு பண்ணி அதன் அடிப்படையில் அரசாங்கமே கட்டி கொடுத்துரு. கட்டி கொடுத்து மாதம் வாடகை வாங்குங்க. மாதந்தோறும் ஒவ்வொருத்தர்கிட்டேருந்து ஒரு வீட்டில் 4 பேர் இருக்காங்கன்னா, ஒரு குடும்பத்தில் 4 பேர், 4 பேருக்கு தனித்தனி வீடு ஒரு காம்பவுண்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னா அந்த 4 பேர்கிட்ட இருந்தும் ஒரு மாதம் 1000 ரூபாய் வாங்குங்க. ஏன்னா அப்போ புதிய வீடுகள் கட்டி கொடுக்கணும்ல மக்களுக்கு. அப்போ அரசாங்கமே வீட்டை கட்டி கொடுத்துருங்க.
அப்போ வந்து வீடுகளில் ஏற்றத்தாழ்வு கடைபிடிக்கிறது, வீட்டிலேருந்து பெருமையை சம்பாதிக்கிறது, வீட்டை பெருசாக கட்டிட்டு அதன் மூலம் புகழை பெற நினைக்கிறது. இது வந்து ஏற்றத்தாழ்வை அடிப்படையாக கொண்டு பிறரை தாழ்த்தி பிறருடைய தாழ்வு நிலையை பார்த்து சந்தோஷப்படுறது. நம்ம உயர்வாக இருக்கோம், நம்ம பெரிய வீடு கட்டிட்டோம், அது எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கோ. நம்ம பெரிய வீடுறதை எதை வச்சு ஒப்பிடுறோம்? அவர் சின்ன வீடு கட்டியிருக்காரு, அதில் வச்சு தான். அப்போ அவர் சின்ன வீடாக இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு அந்த பெரிய வீடுங்கிற அந்தஸ்து கிடைக்கும். அதனால் அவர் சின்ன வீடாகவே இருக்கட்டும், அவருடைய வீடு சிறியதாகவே இருக்கட்டும், அவருடைய வீடு குடிசையாகவே இருக்கட்டும், அவருக்கு அங்கே பாருங்க 2 பேரும் வாடகைக்கு வீடு தேடி அலையிறாங்க. அப்போ நமக்கு வந்து சொந்தமாக பெரிய வீடு இருக்குது, அங்கே நிறைய பேர் வேலைக்காரங்க இருக்காங்க, இது ஒரு பெருமையாக மாறிடுது. ஒரு வேலைக்காரங்க, அதாவது ஒருத்தருடைய வந்து ஒருத்தருக்கு தேவையான உணவை சமைப்பதற்காக மனிதர்களே அடிமைப்படுத்துகிறார்கள். எவ்வளோ மோசமான நிலைமை பாருங்க. அதனால் வந்து இந்த மாதிரி போலித்தனம்லாம் வந்து விடுகிறது. அப்போ அதுவே மனிதர்களின் நோக்கமாக மாறும்போது ஒரு அன்பு பாசம் என்பது இல்லாமல் போகுது. மனிதர்களை மனிதர்களை பார்க்குற பார்வையே மாறி போயிடுது. ஒரு ஏற்றத்தாழ்வு, உன்னை விட நான் உயர்ந்த ஆள் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட இவனை விட அவரோட நம்ம தாழ்ந்துட்டோம் அப்படின்னா அப்போ நமக்கு ஒரு குறுகிய மனப்பான்மை இல்லை. அதனால் அந்த மாதிரிலாம் இல்லாமல் எல்லாரும் சமமாக இருக்கணும், வீடு சமமாக இருக்கணும், வீடு இப்படித்தான் இருக்கணும், ஒரு வீடு இப்படித்தான் இருக்கணும், நீ உன் இஷ்டத்துக்கெல்லாம் அங்கே வீட்டை கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி. அப்போ இதுதான் வந்து அடிமைத்தனத்திலிருந்து விடுபடுகிற, விடுதலை அடைகிற ஒரு வாழ்க்கை முறை. அவரவர் வேலையை அவரவரே செய்ய வேண்டும், பிறருடைய வேலையை யாரும் செய்யக்கூடாது. 8 வயசுக்கு உள்ள வந்து குழந்தைகளுக்கு அம்மா என்ன கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னா சமைப்பது எப்படி என்று கற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த குழந்தையின் ஆடையை அந்த குழந்தையை எப்படி துவைப்பது என்பதை 8 வயசுக்குள்ளே கற்றுக் கொடுத்துடணும். பிறருடைய உதவியை எதிர்பார்க்காம எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்குற ஒரு பருவம் தான் அந்த குழந்தை வளர்ப்பு. சமைப்பது எப்படி, அப்புறம் வந்து உடம்பை எப்படி பார்த்துக்கணும், குளிக்கிறது, பல் துலக்கிறது, துணி துவைக்கிறது, வீட்டை எப்படி தூய்மையாக வச்சுக்கணும், அழகாக வச்சுக்கணும், இதை வந்து கற்றுக் கொடுத்துட்டதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு அந்த குடும்பத்திலேயே ஒரு தனி வீடு கட்டி ஒதுக்கி விட வேண்டும். இது ரெடிமேடாகவே இருக்கணும். ஒரு குடும்பம்னா 4 பேர், அப்பா அம்மா 2 பிள்ளைகள், இதுதான் ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்லி நீ குடும்ப வீடுகள் அங்கங்கே கட்டி வச்சிடணும். அரசாங்கமே கட்டி வச்சுட்டு இப்போ 2 பேர் கணவன் மனைவி மட்டும்தான் இருக்காங்க, 2 குழந்தைகள் இல்லை அப்படின்னா அதற்கான வீடுகள் அரசாங்கமே கட்டியிருக்கணும். நீங்கள் இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கீங்களா, அப்போ உங்கள் வீட்டில் இப்போ 2 பேர் தான், உங்கள் குடும்பத்தில் 2 பேரா, அந்த 2 பேர் கொண்ட அந்த குடும்ப அமைப்பு வீட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை அவங்க எடுத்துக்கணும். இங்கே ரெடிமேடாகவே வீடுகள் அரசாங்கத்தால் கட்டப்பட்டிருக்கணும். இப்போ எங்கள் குடும்பத்தில் இப்போ 3 பேர் வந்துட்டாங்க, இப்போ 3 பேர் ஆயிடுச்சு, என் குழந்தைக்கு 8 வயசுக்கு ஆனதுக்கப்புறம் தான் தனி வீடு கொடுக்கப்பட வேண்டும். அதனால் வந்து ஒரு கல்யாணம் ஆகி அப்புறம் வந்து குழந்தை பிறந்து 8 வயசு ஆகிற வரைக்கும் அந்த வீட்டில் 2 வீடு தான் இருக்க போகுது. ஏன்னா அந்த குழந்தை அம்மாவோட தான் இருக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு 8 வயசு தாண்டும் போது தனி வீடு கொடுக்கப்பட வேண்டும். அப்போ அரசாங்கத்தில் போய் கேட்கணும், இப்போ நாங்கள் கணவன் மனைவி, இப்போ என் குழந்தை பிறந்தா 8 வயசு தாண்டிடுச்சு, அப்படி இருக்கும்போது 8 வயசு தாண்டிடுச்சா அப்போ எனக்கு இன்னொரு வீடு என் குழந்தைக்காக தேவை, அப்போ 3 வீடு கொண்ட குடும்ப அமைப்பு வீடுகள் அங்கே கட்டப்பட்டிருக்கு, போய் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தயாராக இருக்கணும். 3 வீடுகள் கொண்ட குடும்ப அமைப்பு எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து இப்போ 4வது குழந்தை பிறக்குது. 4வது குழந்தைக்கு இப்போ 8 வயசு தாண்டிடுச்சு. இப்போ எங்கள் குடும்பத்தில் அப்பா, அம்மா, 2 பிள்ளைகள், 8 வயசு தாண்டிச்சு. இப்போ 4 வீடு தேவைப்படுது. அப்போ 4, இப்போ நீங்கள் ஏற்கனவே 3 வீட்டில் இருக்கீங்களா? 3 வீடு கொண்ட குடும்ப அமைப்பில் இருக்கீங்க. இப்போ நீங்கள் அங்கேருந்து காலி பண்ணிவிட்டு 4 வீடுகள் இருக்கிற அந்த குடும்ப அமைப்பு வீட்டுக்கு போயிடுங்க அப்படின்னு இந்த அரசாங்கமே வந்து கொடுத்துடணும். வாடகை மட்டும் இப்போ 4 பேரை அப்போ 4000 ரூபாய் கொடுங்க மாதம். அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு 1000 ரூபாய் வீதம், ஒவ்வொரு வீட்டுக்கும் 1000 ரூபாய் வீதம். ஒரு குடும்ப அமைப்பு 4 வீடுகள் கொண்ட ஒரு குடும்ப அமைப்பு இப்போ 4000 ரூபாய் வாடகை கொடுங்க. அந்த வாடகை வச்சு புதிய வீடுகள் கட்டி கொடுக்குற அந்த வேலையை அரசாங்கம் செய்யணும். அப்போ இப்போ இதில் என்ன பார்த்தீங்கன்னா, ஒருத்தருடைய வீட்டுக்குள்ளே இன்னொருத்தர் போகக்கூடாது. ஒரு குடும்பத்தில் வந்து 4 பேர் இருக்காங்க, 8 வயசுக்கு மேற்பட்ட 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேருக்கும் தனித்தனி வீடுகள் இருக்குது. அப்படிங்கும்போது ஒருத்தருடைய வீட்டுக்குள்ளே இன்னொருத்தர் போகக்கூடாது. கணவன் வீட்டுக்குள்ளே மனைவி போகக்கூடாது, மனைவி வீட்டுக்குள்ளே கணவன் போகக்கூடாது, மகள் வீட்டுக்குள்ளே அப்பா போகக்கூடாது, மகன் வீட்டில் அப்பா போகக்கூடாது, மகன் வந்து அப்பா வீட்டுக்குள்ளே போகக்கூடாது. எதுக்காகன்னா அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்யணும். ஒருத்தருடைய இப்போ பையனோட வீட்டுக்குள்ளே அம்மா போகலாம் அப்படின்னா அம்மா போய் பையனுக்கு தேவையான எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துட்டு வந்துடுவாங்க. கணவன் வீட்டுக்குள்ளே மனைவி போகலாம் அப்படின்னா கணவனுடைய எல்லா வேலையும் மனைவி கொடுத்து செஞ்சு கொடுத்துட்டு வந்துடுவாங்க. அப்போது இதை வந்து நம்ம எப்படி கட்டுப்படுத்தணும்னா, ஒருத்தருடைய வீட்டுக்குள்ளே இன்னொருத்தர் போகக்கூடாது. அப்போ கணவன் மனைவி எப்படி உடலுறவு வச்சுப்பாங்க, அப்படி தாம்பத்தியம் வச்சுப்பாங்க அப்படின்னா அதற்குன்னு தனி வீடு ஒரு குடும்பத்தில் இருக்கணும். ஒரு குடும்பத்தில் இது வந்து காதலறை அல்லது தாம்பத்திய அறை அப்படின்னு சொல்லிட்டு கணவன் மனைவி வெளியே அவங்க ஒரு மனைவி வீட்டுக்குள்ளே கணவன் போகக்கூடாது, கணவன் வீட்டுக்குள்ளே மனைவி, ரெண்டு பேரும் உடலுறவு வச்சுக்கிறது, காதல், இதெல்லாம் வந்து அதுக்குன்னு தனி வீடு வந்து அந்த குடும்பத்தில் இருக்கணும். இப்படி இருந்தால் மட்டும்தான் அப்போ யாருடைய அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்வாங்க. பெண்கள் வந்து மற்றவர்களுடைய வேலையை செய்வதற்காக பெண்களை அடிமைப்படுத்தப்பட மாட்டார்கள். அவங்கவுங்க உணவை அவங்களே சமைச்சிக்கணும். சாப்பிடும்போது வீட்டுக்கு வெளியில் வந்து ஒன்றா உட்காந்து சாப்பிடுங்க. ஒன்றா உட்காந்து அதற்குன்னு வீட்டுக்கு வெளியில், அந்த வீட்டுக்கு வெளியில் பொதுவான இடம் இருக்கும். நீங்கள் சாப்பிடும்போது நீங்கள் தனித்தனியாக சமைங்க, எல்லோரும் வெளியேற்று வந்து பகிர்ந்து உண்ணணும். இதுதான் வந்து ஒரு குடும்பம் வந்து விடுதலை அடைந்த பெண்ணடிமைத்தனம் இல்லாத ஒரு வாழ்க்கை முறை, ஆண் சர்வாதிகாரம் இல்லாத ஒரு வாழ்க்கை முறை இப்படித்தான் இருக்கும். இப்படி இதுதான் வந்து இப்படித்தான் இருக்கும். அதனால் வந்து இன்றைக்கி வந்து நம்ம பெண்ணடிமைத்தனம் இல்லைன்னா இன்றைக்கி பெண்களை அடிமைப்படுத்தப்படுவது எளிதாக மாறி இருக்கிறது. அவ்வளோதானே தவிர அவங்க இன்னமும் இன்றைக்கி அடிமையாக தான் இருக்காங்க. வேலைக்கு போனாலும் வீட்டில் வந்து சமைக்கிறாங்க. நிறைய பணம் ஆச்சுன்னா வேலைக்கு ஆள் வச்சுக்கிறாங்க. இப்படியெல்லாம் எளிமையாக அந்த அடிமைத்தனத்தை எளிமையாக மாற்றி இருக்கிறார்கள். குக்கரு இதெல்லாம் வந்து குக்கரு, மிக்சி, கிரைண்டரு, கேஸ் அடுப்பு இதெல்லாம் வந்ததுனால இன்றைக்கி அது எளிதாக மாறிக்கொண்டு இருக்கிறது. அவ்வளோதான் தவிர இன்னும் எளிதாக இன்னும் ஆனாலும் அது அடிமைத்தனம் என்பது இருந்துக்கிட்டு தான் இருக்குது. எப்போ இல்லாமல் போகும் அப்படின்னா, அடிமைத்தனம் இல்லாத ஒரு வாழ்க்கை முறை எப்படி இருந்திருக்கும், எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருந்தால் அடிமைத்தனம் என்பதே இருந்திருக்காதுன்னா நான் சொல்கிற மாதிரி தான். 8 வயசுக்கு மேற்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குடும்பத்தில் தனித்தனி வீடு, ஒரே வீடு எல்லாம் அரசாங்கமே கட்டி கொடுத்துடணும். ஒரே மாதிரி இருக்கணும், வீடு எல்லாமே ஒரே மாதிரி இருக்கணும். உள்ளே கழிவறை, குளியலறை, சமையலறை இருக்கணும். அவங்க உணவு அவங்களே சமைச்சிக்கணும், அவங்கவுங்க ஆடையை அவங்களே துவைச்சிக்கணும், அவங்க இருப்பிடத்தை எல்லாம் பண்ணிட்டு பிறரை அடிமைப்படுத்தக்கூடாது, ஒருத்தர் வீட்டுக்குள்ளே இன்னொருத்தர் போகக்கூடாது. இது போன்ற கட்டுப்பாடுகள் மூலமாக மட்டும்தான் நாம் அடிமைத்தனம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்க முடியும். அது வந்து இனிமேல் சாத்தியமான முயன்றால் அதற்கான இப்போ இருக்கிற வாழ்க்கை முறை அடிப்படையாக கொண்டே நாம் வந்து அதை எப்படி சாத்தியப்படுத்தலாம் அப்படின்னு நம்ம உட்கார்ந்து பேசினா அதற்கான நமக்கான வழிகள் கண்டிப்பாக தெரியும். ஏன் அடிமைத்தனம் இல்லாமல் வாழ வேண்டும், ஏன் பிறருடைய வேலையை நீ செய்யக்கூடாது அப்படின்னா, இதில் வந்து ஒரு பெண்கள் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் உள்ள மற்றவங்க வேலையெல்லாம் செய்கிறாங்க. அது ரொம்ப கஷ்டமான விஷயம். தினம் தினம் சமைக்க வேண்டியது இருக்குது. சமைக்கிறதே பெரிய போராட்டம். என்ன தான் மிக்சி கிரைண்டர் வந்தாலும் சமைக்கிறது அவ்வளோ கடினமாக இருக்குது. கடினமான ஒரு நடைமுறையாக இருக்கிறது. தினம் தினம் சமைக்கணும், மற்றவங்களுக்கு பயந்துக்கிட்டே சமைக்கிறது. ஒரு வீடுன்னா நீ வந்து சந்தோஷமாக இருக்கிற ஒரு நடைமுறை. ஒரு கணவனை பார்த்து பயப்படுற, ஒரு முதலாளியை பார்த்து பயப்படுற தொழிலாளி போல் பெண்கள் பயந்துகிட்டே இருக்காங்க. அப்போ அந்த வீட்டில் அமைதிங்கிறதே இருக்காது, மகிழ்ச்சிங்கிறதே இருக்காது. சமத்துவம் என்பது இருக்கணும். அப்போ தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். யாருக்கும் பயப்படக்கூடாது. அன்புக்காக தான் மட்டும்தான் பயப்படணும், அதிகாரத்துக்கு பயப்படக்கூடாது. இந்த மாதிரி அச்சுறுத்தல்களுக்கெல்லாம், அதாவது அச்சுறுத்தல்கள் எதுவுமே இல்லாமல் நான் ஏன் உணவை சமைச்சுக்கிறேன், நான் விருப்பம் இருந்தால் சமைப்பேன், இல்லைன்னா நான் பட்னியாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். நீ உன்னுடைய உணவை நீ சமைச்சிக்கோ, உன் குண்டியை நீ தானே கழுவுற, அப்போ நான் என் குண்டியை நான் தானே கழுவுறேன், என் குண்டியை நீ வந்து கழுவுறியா? இல்லை இல்லை, அவங்கவுங்க குண்டியை அவங்கவுங்க கழுவுறது எப்படி முக்கியமோ, அது எப்படி இயல்பானதோ அதுபோல் தான் வந்து அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே சமைக்கணும் அப்படிங்கிற அந்த நடைமுறை. அதை எப்படி சாத்தியப்படுத்துவதுன்னா, நான் இப்போ சொன்ன அந்த நடைமுறை, தனித்தனி வீடு, இதுபோல் இதன் மூலம் பெண்ணடிமைத்தனம் இல்லாத ஒரு வாழ்க்கை, சுயமரியாதை நிறைந்த ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்திருக்க முடியும். நம்ம அப்படி வாழாமல் ஒரு தவறான வழியில் வாழ்ந்து விட்டோம். சோம்பேறித்தனம், பிறரை அடிமைப்படுத்துவது, இது எப்படி ஒரு தவறான வழியில் வாழ்ந்து வந்திருக்கிறோம்.